சோமஸ்ரீ சார், நீங்கள் சொன்னது எல்லா விஷயமும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். இவ்வளோ நாளாக நான் எங்கள் அப்பா அம்மாவை கேர் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். இவ்வளோ நாளாக கேர் பண்ண எங்கள் அம்மா சாமுண்டீஸ்வரிக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
அம்மா இருக்காங்களா இங்க? அதாவது ஒரு 1000 பேர் ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு சமம் இப்ப பாப்பா கொடுத்த ஃபீட்பேக். இந்த நிகழ்ச்சியோட வெற்றியே இதுதான். நான் எங்க பேரண்ட்ஸை இது வரைக்கும் நான் கேர் பண்ணல. ஃப்ரம் this moment நான் என் தாய் தந்தை நான் கேர் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? She is great. பாருங்க, அம்மா முன்னாலே இருக்காங்க. ஒரு அம்மா முன்னால தன்னுடைய குழந்தை அப்படி சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷம். இதுதான் நல்ல குடும்பத்துக்கு அழகு. சரி, இப்ப எங்களுக்கு ஒரு ஆசைடா. நம்ம சொன்னோம் care, acceptance, smartness and hope. நாம எல்லாம் என்ன சொன்னோம்? நம்ம அப்பா அம்மாவை ஒரே ஒரு தடவை அரவணைக்கணும். அந்த அரவணைப்புக்கு இந்த அகிலமே அடிமை. அந்த காட்சியை உங்க ரெண்டு பேர்கிட்ட நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். Can you do it? Yes please. Very good, very good, very good, very good, very good. Fantastic. What a great moment. இந்த வேலையை அத்தனை குழந்தைகளை செஞ்சீங்கன்னா இந்த நாடு நலம் பெறும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. Fantastic dear, congrats. Don't feel, don't emotion. வாங்கிக்கோங்க, சாக்லேட் வாங்கிக்கோங்க. சார் எங்க இருக்கார் சார்? Principal sir. Sir ரெண்டு ரெண்டு சாக்லேட் கொடுங்க அவங்களுக்கு. அருமையான feedback. Really it is touching. ஓகேடா, thank you. Yes, next.